மக்களே, இந்த முட்டுக்களை நீங்களே எண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, வாங்க அப்படியே மூணு, நாலு, லாஸ்ட்டில் ஒன்று, அஞ்சு, இங்கிட்டு வாங்க அப்படியே ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, இங்கனக்குள்ள அடுத்து 10, 11, இங்கிட்டு பாருங்க 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20 முட்டுக்கு மேலே இந்த இடத்துலயே இருக்குது. பார்த்தீங்களா? சலிச்சு அள்ளியிருக்காங்க. இது வந்து ஒரு வீட்டு தேவைக்கோ எதுக்கோ எடுக்கல. இது வந்து திருட்டு மணல் வந்து டெப்போ லாரியில் ஏற்றி இங்கேருந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இனிமே பார்ப்போம். சாதாரண மக்களுக்கு வந்து உடனடியாக சட்டத்தில் மூலியமாக ஆக்ஷன் எடுக்கிறவங்க இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.